1000 ஆண்டுகள் பழமையான அக்கசாலை விநாயகர் கோயில் பெருட விசாரில் இருக்குது. வாங்க வணங்குவோம். காலையிலே புல்லு மாலை வாங்கி எங்கள் அப்பா கடையில் போய் செவ்வாழையை படம் எடுத்து அப்படியே கோயில் கோபுரத்தை வெளியே நின்று எடுத்தோம்னா அப்படியே அக்கசாலை விநாயகரை வந்து வணங்கிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லானவர். அந்த கோயில் 1000 வருஷம் பழமையானது. அந்த கோயிலோட பெருமை வந்து நம்ம பெருட விசாருக்கு வந்து எல்லாத்துக்குமே, ராஜபாளையத்தில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். மொதல் அவரை நல்லா வணங்கிடுவோம். காலையில் எந்திரிச்ச உடனே அவரை கும்பிட்டு போனால் கோயில் செம கூட்டம். நம்ம சரி அப்போ லேட்டாக போவோம்னு சொல்லி ஒரு 8:30க்கு மேலே தான் நம்ம சாமியை பார்க்க போனேன். அந்த சாமிக்கும் எனக்கும் ஒரு சின்ன சண்டை வேறு இருந்துச்சு. அந்த சண்டையிலையுமே சாமி தான் ஜெயிச்சிச்சு, நம்மளால் ஜெயிக்க முடியலை. அந்த கதையை நான் பின்னாடி சொல்கிறேன். இவர் தான் அந்த கோயிலோட பூசாரி, நம்ம பூசாரி பார்த்துக்கோங்க. நல்லா அர்ச்சனை பண்ணுவார், செய்வார். நம்ம பிள்ளையார் மட்டும்தான் இருப்பார்னு இல்லை, உள்ளுக்குள்ளே கோயிலில் நிறையா இருக்காங்க, தட்சிணாமூர்த்தி எல்லாமே இருப்பாங்க. ரொம்ப பழமையான கோயிலுங்க, 1000 வருஷம் அதுக்கு முன்னாடியே இருக்கும். வரலாறு யாருக்கு தெரியுது? நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்க? ஒன்றும் முடியலை. போனால் நமக்கு ஒரு பட்டையை போட்டு ஒரு பிரசாதம் கொடுத்து இவர் வாட்டுக்கு அனுப்பிடுவார். நம்ம வாட்டு பிள்ளையாரை கும்பிட்டு வந்துடுவோம். அவர் மேலே, பிள்ளையார் மேலே, அந்த பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்கிறதுனால அவர் மேலே ரொம்ப கோபம்லாம் இருந்து ஒரு கோபத்தில் போய் இது பண்ணிட்டேன். அதுக்கு மறுநாளே எனக்கு தண்டனை கொடுத்து விழிப்புணர்வு கொடுத்தாரு. அந்த மாதிரி சக்தி வாய்ந்த பிள்ளையாருங்க. வேணுனவங்களுக்கு வேணுன வரம் எல்லாமே கிடைக்கும். வந்து வணங்கினா ராஜபாளையத்தில் 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு சின்ன கோவில்னால் அது இந்த கோயில் தான். இதை கவர்மெண்ட் எடுக்க முடியாது, யாரும் எடுக்க முடியாது. அது வந்து ஒரு சமுதாயம் தனியாக நிர்வகிக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த கோயில் வந்து அவ்வளோ பழமையான கோயில். அவங்க ஏற்கனவே அவங்க ஊருக்குள்ளே வந்து காமாட்சி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அதுவும் இதுவும் ஜாயிண்ட் வச்சு தான் இந்த மாதிரி செய்தாங்க. கோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் அந்த கோயில். அந்த காலத்து செங்க கட்டிட கோயில். இப்படியெல்லாம் இந்த கோயில் எங்கேயும் பார்க்க முடியாது. சின்ன சின்ன கோயிலெலாம் நிறையா மரமாற்று பண்ணி வச்சு அது இதுன்னு மாற்றிட்டு இருக்காங்க. இதுக்கும் வரோம் வந்து எல்லாம் செய்வாங்க. கோயில் வந்து இப்போ ரோடு பெருசானதுனால ரொம்ப பள்ளத்தில் இருக்குது கீழே கோயில். அதுவும் இவர் வந்து இந்த பிள்ளையாரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட பிரச்சனை நமக்கு தீர்த்து கொடுத்துருக்காருங்க. இந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் எங்கள் அப்பா சொந்த கடையே இருக்குது. எங்கள் பில்டிங்கில் ரொம்ப வருஷம் அங்கே தான் இருக்குது. ஒரு 35 வருஷமாக எங்கள் அப்பா அங்கே கடை வச்சுருக்கு. கடை நல்லா ஓடுதுன்னா அதுக்கு இந்த பிள்ளையார் தான் காரணம். டெய்லி அவரை வணங்கி கும்பிட்டு நம்ம அவருக்கு என்னங்க செய்ய போகிறோம்? ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. என்ன என்னைக்காவது ஒரு நல்ல நல்லா ஒரு புல்லு மாலை வாங்கி போட போகிறோம். டெய்லி கையெடுத்து வணங்க போகிறோம். நம்ம பக்கத்துலேயே இருந்து நம்ம தொழில் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஒரு உறவு சாமிக்கு தானே இருக்குது. பவரும் சாமிக்கு தானே இருக்குது. அப்படிப்பட்ட சாமி தான் நம்ம அக்கசாலை விநாயகர். அதனால் காலையில் மொதல் பூஜையை அவருக்கு போட்டாங்க. அவர் அந்த பூஜையும் பார்த்தாச்சு, அவரையும் கும்பிட்டாச்சு, நம்ம பூசார்ட்டே பேசியாச்சு. அவரும் விசாரித்தார், என்ன வீடியோலாம் எடுக்கீங்க அப்படின்னு. நீங்கள் நல்லா சேனலில் வருவீங்க, இன்னும் அழகாக தெரிவிங்க, உங்களை எல்லாம் காட்ட போகிறேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சந்தோஷம் பட்டுக்கிட்டாரு. ஒரே கேமராத்துக்கும் அவருக்கும் ஒரே சந்தோஷம், என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். நீங்கள் கேமராவில் வருவீங்க பிள்ளையாரோட, அதுக்கு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களை சேர்த்து போட போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு அவர் சந்தோஷப்பட்டு நன்றி அப்படின்னு சொல்லி வேறு சொன்னார். ஏன்னா நமக்கு ரொம்ப பழக்கமான பூசாரி வேறு.
சரி ரைட்டு, வாங்க கோயிலை பாருங்கள். இவ்வளோ தான் இந்த கோயில். அதுக்கு மேலே சொல்லுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னா பிள்ளையாரை பற்றி நிறையா சொல்லலாம். இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். நேரமாக ஆள் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நிறைய ஆள் அதுக்கு முன்னாடி வந்துட்டு போயிட்டாங்க. பொங்கல் காலியாகிடக்கூடாதுன்னு தான் பொங்கல் வாங்க தான் அவனுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். கடைசி எனக்கு ஒரு கரண்டி வச்சு பொங்கலும் பொரியும் கிடச்சிருச்சு. நம்ம பிள்ளையாரையும் தரிசனம் பண்ணியாச்சு. அவருக்கு புல்லு மாலை போட்டு கும்பிட்டாச்சு. அருகம்புல் மாலை போட்டு கும்பிட்டாச்சு. இனிமே என்ன, நம்ம நம்ம வேலையை பார்த்து போவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.